தமிழகத்தில் பல்வேறு விதமான செய்திகள் நம்மளும் இந்த செய்திகள் நிறைய நிறைய சந்திச்சிருக்கோம். அடிதடி கிறிஸ்தவ சபையில் ஒரு அடிதடின்னு பார்த்தீங்கன்னா அது சிஎஸ்ஐ. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த தென்னிந்திய திருச்சபையை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட அடிதடிகள், ஏறக்குறைய வந்து ஒரு ரவுடிசம் கூட சொல்லலாம். ஏகப்பட்ட முறைகேடுகள் இருப்பதாக பல செய்திகள் வந்திருக்கு. இன்னும் இந்த தமிழக அரசுக்கு அது தெரியல. ஆனால் செய்தித்தாளர் தினமும் வருது. ஆனால் தமிழக அரசுக்கு மட்டும் அது பார்வையில் படலைன்னு கூட சொல்லலாம். அப்படி ஒரு செய்தி தான் இந்த மாதிரி ஒரு செய்தி. சிஎஸ்ஐ தென்னிந்திய திருச்சபை அலுவலகம் வந்து தூத்துக்குடியில் இருக்குது. இதோட அலுவலகம் எதில் இருக்குன்னா நாசரேத் திருமண்டல அலுவலகம், அது ஒரு பள்ளிக்கூடத்துடன் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு இது. இந்த அலுவலகத்தில் வந்து பொருளாளர் வேலை பார்த்தவர், இந்த திருச்சபையோட பொருளாளர் வேலை பார்த்தவர் வந்து மோகன். இவர் வந்து மாடரேட்டர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, இவர் வந்து பதவி நீக்கம் பண்ணுறாரு. நீக்கம் பண்ண தொடர்பாக வந்து இவர் வந்து நீதிமன்றத்தை நாடுறார். நீதிமன்றத்தை நாடும்போது இவர் நீக்கம் பண்ணது தவறு அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் பணி வழங்க வேண்டும் சொல்லிட்டு ஆணை பெற்று போயிடுறார். ஆணை பெற்றுக்கொண்டு திரும்பி அந்த அலுவலகத்துக்கு வர்றார். அலுவலகத்துக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா அவரோட இடத்துல, அவரோட முன்னாடி அந்த பொருளாளர் இடத்துல வந்து டேவிட் ராஜன் சொல்லி ஒரு ஆள் நியமிச்சிருக்காங்க. இது தொடர்பாக என்ன அந்த இரு தரப்புக்கும் இடையிலே மோதல் வருது. இந்த குழுக்கும் அந்த குழுக்கும் மோதல் ஏற்பட்டு அந்த மோதல் மூலமாக என்ன ஆயிருதுன்னா பெரிய பரபரப்பு ஏற்படுது. ஒரு பெரிய கைகலப்பு இந்த மாதிரி சூழல் உருவாகும் போது வழக்கம் போல காவல் நிலையம் வந்து சமாதானப்படுத்துறதுக்கு முயற்சி செய்திருக்கார்கள். இப்படி ஒரு செய்தி வந்திருக்கு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
அதாவது சிஎஸ்ஐ டயோசிஸ்ல மோதல் இல்லை அப்படின்னா தான் செய்தியாகவே எடுக்கணும். சிஎஸ்ஐ டயோசிஸ்ல மோதல், முறைகேடு, ஊழல் அப்படிங்கிறது இயல்பான ஒண்ணு. அதை வந்து நீங்க பிரிக்க முடியாதது. எதை எதையும் பிரிக்க முடியாததுங்கிற கேள்வி கேட்கும் மாதிரி சிஎஸ்எஸ் டயோசிஸ் ஊழல், மோசடிகள், அடிதடிகள் அப்படிங்கிறதையும் பிரிக்க முடியாது. அப்படிதான் இருக்கு. அது நீங்க சொன்ன மாதிரி வந்து வெறும் இப்ப தென்னிந்திய சபைகள் டயோசிஸ் மட்டும் கிடையாது, எல்லாத்துமே அப்படிதான் இருக்கு. இன்னைக்கு கோவை டயோசிஸா இருந்தாலும் சரி, தூத்துக்குடி டயோசிஸா இருந்தாலும் சரி, திருநெல்வேலி டயோசிஸா இருந்தாலும் சரி, இதே நிலையில் இருப்பதாக தான் பார்க்கிறேன். ஏற்கனவே கோவை டயோசிஸ்ல கூட பல ஊழல் புகார்கள், பல மோசடிகள் இதெல்லாம் நடந்தது. எல்லாத்தையும் நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். இன்னும் சொல்ல போனா அவர்களுடைய தேர்தலில் கூட இதே போல பிரச்சனைகள்லாம் வந்தது, அது வன்முறைகள் வெடித்தது, அதையும் நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் அந்த தேர்தலையே கூட நிறுத்தி வைக்கப்பட்டது, அதையும் மீறி தேர்தல் நடந்தது. இந்த எல்லா சம்பவத்தையும் நாம் வந்து இங்க பிரச்சனைகளை எல்லாம் பார்த்து கொண்டேதான் இருக்கிறோம். ஆனா இது வரைக்குமே வந்து இதுக்கு எந்த தீர்வும் வந்து தமிழக அரசு இதுல எந்த இதுவும் மூக்கை நுழைத்ததாக நமக்கு தெரியவில்லை. இதுல இன்னொரு கூத்து என்ன அப்படின்னா, இப்ப இன்னைக்கு சிறுபான்மை ஆணையத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய பீட்டர் அல்போன்ஸ் கூட இவங்க கிட்ட போய் பேசுறாரு. அந்த ஒரு மீட்டிங்ல பேசுற ஒரு வீடியோ நான் இன்னைக்கு சமீபத்துல பார்த்தேன். அதுல என்ன சொல்றாருன்னா, நீங்களாம் சண்டை போட்டுக்காம சமாதானமாக இருங்கள் அப்படின்னு எல்லாம் கூட சொல்றாரு. அப்ப இவ்வளவு பிரச்சனைகள் நடந்து கொண்டிருப்பது இவர்களுக்கு தெரியாமலாக இருக்கிறது. எதனால இந்த பிரச்சனைகள் இந்த டயோசிஸ்ல அதிகமாக இருக்கு? ஒரே ஒரு பிரச்சனை, ஒரே ஒரு காரணம் தான். காரணம் என்னன்னா பணம், பதவி, அதிகாரம், இதுதான் அங்க. ஏன்னா இவங்க என்ன பண்றாங்க, கிறிஸ்தவ மதத்தினுடைய பெயரால், மத நம்பிக்கையினுடைய பெயரால கிறிஸ்தவ மக்களிடமிருந்தும் மற்ற மக்களிடமிருந்தும் நிறைய பணத்தை வாங்கி அதை சொத்துக்களாக சேர்த்து நிறைய அறக்கட்டளைகளை உருவாக்கி அதுல மூலமாக பள்ளிக்கூடம் நடத்துறது, அதை செய்யறது, அதை வைத்துக்கொண்டு மதம் மாற்றம் செயல்களை செய்வது அப்படின்னு சொல்லி தொடர்ந்து இவர்கள் வந்து பல வேலைகளை செய்து வருகிறார்கள். இந்த மக்களிடமிருந்து பெறப்பட்ட இந்த பணத்துல பெரிய பெரிய அறக்கட்டளைகள்லாம் உருவாக்கி இன்னைக்கு வந்து பெரிய பெரிய அளவுல இன்னைக்கு பெரிய செல்வம் படைத்த டயோசிஸ்களாக இவைகள் மாறிவிட்டன. அப்ப இந்த பணத்தை, இந்த சுகத்தை அனுபவிப்பது யார்? இதுலதான் இவங்களுக்குள்ளார போட்டியே. இதை அனுபவிப்பது யார், இதை எப்படி பண்ணுவது, இதுதான் இங்க நடந்துட்டு இருக்கக்கூடியது. அப்ப இவ்வளவு வன்முறைகள், இவ்வளவு விஷயங்கள், எவ்வளவு அதிகார துஷ்பிரயோகங்கள் இதுக்குள்ளார நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். ஆனா ஏதாவது ஒண்ணுலையாவது இத்தனை வன்முறை சம்பவங்கள் நடந்திருக்கின்றன அப்படின்னு சொல்லி எந்த பாதிரியாவது இது வரைக்கும் தண்டிக்கப்பட்டிருக்கிறார்களா நீதிமன்றத்தால? இது வரைக்கும் இல்லையே. ஏதாவது ஒரு ரெண்டு கேஸை நம்ம பார்க்கணும், அவ்வளவுதானே தவிர மற்றபடி டு லார்ஜ் நீங்க எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த ஊழல் புகார்களை மட்டுமே நீங்க கோடி கோடியான ஊழல் புகார்களை இவர்கள் செய்திருக்கிறார்கள். அதை நம்ம தனியா வந்து லிஸ்ட் அவுட் பண்ண ஒரு டாக்குமெண்ட்ரே நம்ம வந்து இதை வச்சு போடலாம். அந்த அளவுக்கு இவங்களை பத்தின ஒரு ஒரு சிஎஸ்ஐயினுடைய இந்த பேராயர் ஆயர்னு சொல்றாங்களே, இவங்க எல்லார் பேர்லயும் இன்னைக்கு புகார்கள் இருக்கதை நம்மளால பார்க்கலாம். அப்ப இப்ப சமீபத்துல எடுத்துக்கோங்க, இந்த எம்பி ஞானதிரவியம் ஒரு வன்முறை செயல்ல அவர் ஈடுபட்டாரு, இதெல்லாம் நடந்தது. இது வரைக்கும் அந்த எம்பி ஞானதிரவியம் மேல ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்பட்டதா? இன்னும் அவர் திமுக எம்பியாக தானே தொடர்ந்து கொண்டிருக்கிறாரு. ஆனா அதே நேரத்துல பாருங்க, கோவில்கள்ல முறைகேடுகள் நடந்து விட்டன, அதனால நாங்க கோவில்களை அரசுடைமையாக்குகிறோம், அதனால நாங்க வந்து அறநிலைத்துறை வந்து கோவிலை எடுத்துக்கிறது, அதையெல்லாம் ரெகுலேட் பண்ணுது அப்படின்னு சொல்றவங்க ஏன் இந்த டயோசிஸ்களை இதுவரைக்கும் இவர்கள் எடுக்கவில்லை? எடுத்திருக்கணும் இல்ல நியாயமா? இவங்க தானே சொல்றாங்க, சேகர் பாபு அடிக்கடி சொல்வார், எங்கு முறைகேடு நடந்தாலும் அந்த முறைகேடுகளை சரி செய்வதற்குத்தான் இந்த அரசாங்கம் இருக்கிறது, எந்த முறைகேடுகளையும் இந்த அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளாது பேசுறாங்கல்ல, மேடைக்கு மேடை பேசுறாங்கல்ல. அப்ப இவர் கூட போய் கிறிஸ்துமஸ் விழா எல்லாம் கலந்துட்டு அல்லேலையோ அப்படின்னு எல்லாம் போய் சொல்றாரு. அப்ப அந்த கிறிஸ்துமஸ் அந்த கிறிஸ்துவ டயோசிஸ்கள் நடக்கிற பிரச்சனைகள்லாம் இவங்க கண்ணுக்கு தெரியாம இருக்கா? அப்ப ஏன் இது வரைக்கும் எந்த டயோசிஸையும் நாங்கள் கையில் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஏன் எடுக்கல? எடுத்து இதெல்லாம் சரி செய்யப்படும், இந்த முறைகேடுகளுக்கு இனி வழிவகுக்க முடியாது அப்படின்னு ஏன் இது வரைக்கும் சொல்லலை? செய்திருக்கலாமே, ஏன் இது வரைக்கும் அதை செய்யல? ஏன் அந்த துணிவு வந்து இங்கே அவர்களுக்கு வரவில்லை? அப்ப ஒண்ணும் இல்லை பாருங்க, திருவண்ணாமலை கோவில், அந்த திருவண்ணாமலை கோவில்ல கியூ வந்து கரெக்ட் பண்ணி ரெகுலேட் பண்ணிட்டு இருக்காங்க ஒரு பெண் காவல் அதிகாரி. அதுல வந்து தன்னுடைய ஆள் வந்து சாமியை பாக்குறதுல கொஞ்சம் விலகி நிற்க சொல்லிட்டாங்க, அப்படி மறைத்து நிற்பதை விலகி நிற்க சொன்னதாங்கிறதுக்காக திமுக நிர்வாகி அந்த பெண் காவல்துறை அதிகாரியை கை நீட்டி அடிக்கிறார். இது வெட்ட வெளிச்சமாக எல்லா மக்கள் முன்னிலையும் நடக்கிறது. ஆனால் இந்த சம்பவத்திற்காக இதுவரைக்கும் அவர் மேல எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இதுக்கு இந்து முன்னணி இன்னைக்கு போராட்டங்கள்லாம் நடத்திட்டு இருக்காங்க. ஆனா அதே சமயத்துல இதே கோவில்ல ஏதோ ஒரு சின்ன விஷயங்கள் நடக்கும் பொழுது உடனே கோவில்ல முறைகேடு நடந்து விட்டது அப்படின்னு சொல்லி கூவக்கூடியவர்கள் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு ஏன் எந்த நடவடிக்கையும் எடுப்பதில்லை? இன்னைக்கு நியாயமா என்ன பண்ணியிருக்கணும்? இன்னைக்கு தூத்துக்குடி டயோசிஸாக இருக்கட்டும், அல்லது திருநெல்வேலி டயோசிஸாக இருக்கலாம், அல்லது கோயம்புத்தூர் டயோசிஸாக இருக்கலாம், இங்க நடந்த ஊழல்கள் விட்டு வெளிச்சமாகி கோர்ட்டு வரைக்கும் வழக்குகள் போய் எவ்வளவு பிரச்சனைகள் இங்க நடந்திருக்கின்றன. இது வரைக்கும் எந்த டயோசிஸையாவது இன்னைக்கு அரசாங்கம் நாங்கள் எடுத்துக்கொள்வோம், இதை நாங்கள் ஒழுங்குபடுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லி இன்னி வரைக்கும் கிளம்பியிருக்காங்களா?
இது வரைக்கும் ஏதாவது ஒன்னையா நம்மளால காமிக்க முடியுமா? 1867 கோவில்களையோ எதையோ எடுத்தாங்க போன வருஷம் 2022 எடுத்தாங்க. இப்ப இன்னும் எவ்வளவு எடுத்துட்டு இருக்காங்கன்னு தெரியாது. அங்க எல்லாமே என்ன சொன்னாங்க, முறைகேடுகள் நடக்கின்றன அப்படின்னு. ஏன் இப்போ வந்து சிதம்பரத்துல கோயிலுக்குள்ள போயிட்டு அது பொது தீட்சிதர்களால் நிர்வகிக்கப்படுகிற அந்த இடத்துல போயிட்டு அவங்க வந்து அங்க 30 முறைகேடுகள் நடந்திருக்கிறது, பில்டிங் கட்டிட்டாங்க, அதை பண்ணிட்டாங்க, பேரிகேடை போட்டாங்க, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நீங்க போயிட்டு அங்க உள்ள அதை வந்து நாங்கள் வந்து இப்போ நாங்க எடுப்போம் எங்க கையில அந்த கோவிலை, எப்படியாவது HRNC கீழே அந்த சிதம்பரம் கோவிலை கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்லி நீங்க அதற்கு மேல அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை வைத்துக்கொண்டு வழக்குகளை தொடர்ந்து கொண்டு வருகிறீர்கள் அல்லவா? அப்ப உங்களுக்கு ஏன் இதுல அந்த துணிவு ஏன் வரல அப்படிங்கறதான் நம்முடைய கேள்வி. அப்ப அதை நீங்க இங்க செஞ்சிருக்கணும் இல்ல? இவ்வளவு பணம், இவ்வளவு இது விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கும் பொழுது, இவ்வளவு எத்தனையோ பெண் பாலியல் புகார்கள் நடந்த வண்ணம் இருக்கின்றன. அதை வைத்துக்கொண்டு வேலை அவங்களுக்கு அந்த ஸ்கூல்ல டீச்சர்ஸ் வேலை போறதெல்லாம் அதனுடைய அடிப்படையிலே நடக்கின்றனங்கிற புகார்களும் கூட இருக்கின்றன. ஏன் எதன் அடிப்படையிலும் இவர்கள் ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை? அப்ப சிதம்பரம் கோவில் மேல மட்டும் இவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டிய அவசியம் என்ன? நாங்க போய் உடனடியாக அந்த கோவிலை நாங்கள் கைப்பற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப ஆனா அதே நேரத்துல இவர்களுமே கோவிலுக்குள்ளாரே வந்து கழிப்பறையவே கட்டுவார்கள். கோவில் எந்த கோவிலையும் கட்டுமானங்கள் எதையும் செய்யக்கூடாதுன்னு சொல்லும் பொழுதும் அவங்க கட்டுவார்கள். அனைத்து கோவில்களிலையும் எந்தெல்லாம் இன்னைக்கு வந்து பெரிய பெரிய கோவில்களோ அதை எல்லாத்தையும் ASI கையில கொடுக்க வேண்டும் என்று சொன்னதுக்கு அப்புறமும் கொடுக்காமல் அவர்கள் கையில் வைத்துக் கொண்டிருப்பார்கள். ஆனால் அதே நேரத்துல இந்த மாதிரியான சர்ச்சு ஊழல்களையும் கண்டுகொள்ள மாட்டார்கள். இன்னைக்கு அதுதான் நிலவரம் தமிழகத்துல. அதே நேரத்துல இன்னொரு விஷயத்தையும் பார்க்கணும். கோர்ட்டுகள் வந்து பல விஷயங்களுக்கு வந்து சுமோட்டோவாக எடுக்கிறது, பல வழக்குகளை எடுத்து பல நிதிகளையும் சரிப்படுத்துறோம்னு சொல்றாங்க. அப்ப இந்த சர்ச்சு ஊழல்கள் இவ்வளவு பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அப்ப இந்த சர்ச்சு மேல, இந்த டயோசிஸ் மேல எல்லாம் சுமோட்டோவாக வழக்கெடுத்து இவையெல்லாம் அரசுடைமையாக்கப்படும் என்று ஆணையிடுமா நீதிமன்றம்? நீதிமன்றத்தையும் நம்ம கேட்கணும்ல. இன்னைக்கு வந்து அவங்க திடீர்னு கேட்பாங்க, கோவில்கள்லாம் வந்து யாருக்கும் சொந்தம் இல்லை அப்படின்னு அதிரடியா கோவில்கள்லாம் வந்து நீதிபதிகள்லாம் திடீர்னு சொல்லுவாங்க, நீதிமன்றம்லாம் சொல்லும். ஏன்னா விநாயகருக்கு வந்து ஊர்வலம் தேவையா அப்படிலாம் கேட்பாங்க.
விநாயகர் கேட்டாரா அப்படின்லாம்
விநாயகர் கேட்டாரா அப்படின்னு எல்லாம் கேட்பாங்க. நம்ம இப்ப இயேசுநாதர் இந்த மாதிரி டயோசிஸ் வச்சு நடத்துன்னு கேட்டாரா? கேட்கலாம் இல்ல. நம்மளும் எதுக்கு இவ்வளவு சொத்து சேர்க்கணும்னு சொன்னாரா இயேசுநாதர்? உங்களுடைய கொள்கை படி ஏழைகளுக்கு உதவுங்கள் மட்டும் தானே சொல்லியிருக்காரு, இப்படி சொத்து சேர்த்து வச்சு சண்டை போட சொன்னாரா இயேசுநாதர்? கேட்கலாம்ல. கேட்டு இது எல்லாத்தையும் அரசுடைமையாக்குங்கப்பா உடனடியா, இந்த மாதிரி பிரச்சனை வருதுன்னு சொல்லலாம். ஏன் எந்த நீதிமன்றங்களுக்கும் இதை சொல்வதற்கான துணி வரவில்லை? ஏன் இந்த அரசாங்கத்திற்கும் இதை எடுக்க வேண்டும் என்ற துணி வரவில்லை? ஆனால் நம்ம திரும்ப திரும்ப செய்திகள் சிந்தனைகள்ல இந்த டயோசிஸ் பத்தின பிரச்சனைகள் வரும்பொழுது சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்றால், இதை உடனடியாக மாநில அரசு இதில் தலையிட்டு இந்த அனைத்து டயோசிஸ்களையும் அரசுடைமையாக்கப்பட்டு இந்த ஊழல்களை அனைத்தையும் களைய வேண்டும், இந்த வன்முறைகள் தடுக்கப்பட்டாக வேண்டும். இதற்கு மாநில அரசு செயல்படாவிட்டால் இதில் மத்திய அரசு தலையிட முடியுமேனால் இதற்காக ஏதாவது ஒரு வாரியம், கமிட்டி ஏதாவது ஒன்றை அமைத்து உடனடியாக இவைகள் சரி செய்யப்பட வேண்டும். ஏன்னா இது வந்து இது ஏதோ இந்த டயோசிஸ்குள்ள உள்ள பிரச்சனைகள்னு தாண்டி இது தேசத்திற்கே நாளைக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றன என்பதையும் இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.